ஹாய், இன்றைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? மிட் நைட் ப்ளூ ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த பூ பூத்துருக்கு. நிறைய மொட்டு வச்சிச்சு, அதில் இன்றைக்கி லைட்டாக விரிஞ்சிருக்கு. இந்த பூவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இதழ்கள் நல்லா நெருக்கமாக இருக்காது, பட்டன் ரோஜா டைப்பில் இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் அப்படி ஒரு மீடியம் சைஸில் இருக்கும். ஆனால் ஒரு சில பூக்கள் நல்லா பெருசாகவும் பூக்கும், அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த வாட்டி நிறைய மொட்டு வச்சிருக்கு, பார்ப்போம் எப்படி பூக்குதுன்ட்டு. இன்றைக்கி ஒரு பூ தான் விரிஞ்சிருக்கு. ஃபேண்டா ஆரஞ்சு ரோஸ் நேற்று லைட்டாக மொட்டாயிட்டுன்னு இன்னும் லைட்டாக விரிஞ்சிருக்கு. இது ரொம்ப டைம் எடுத்துக்கும், பொறுமையாக தான் விரியும், பார்த்துக்கலாம். அப்புறமா இந்த 7 டேஸ் ரோஸ் நேற்று மொட்டாயிட்டு லைட்டாக விரிஞ்சிருக்கு, நாளைக்கு பார்ப்போம் நல்லா விரிஞ்சிரும். அப்புறம் ரெட் ரோஸ் நேற்று ஒரு பெரிய பூ பறித்தேன், இன்றைக்கி அதே மாதிரி ஒரு பெரிய பூ பறிக்க போகிறேன். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள், நல்லா பெருசாக பூ, இதழ்கள் அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இந்த பூவும் ரொம்ப குட்டின்னு சொல்ல முடியாது, ஆனால் இதுவும் கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருக்கு. ஆனால் மொட்டு ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு, ஆனால் இது கொஞ்சம் பெரிய பூவாக தான் பூத்துருக்கு, அழகாக இருக்கு இல்லையா? அப்புறம் பட்டன் ரோஜா, பன்னீர் பட்டன் ரோஜா ரெண்டு பூ நேற்று உள்ள பூ தான் இந்த பூ. நேற்று பறிக்கிறதுக்கு மறந்துட்டு அது அப்படியே நின்றுடுச்சு, இன்றைக்கி பறிச்சிக்கலாம். அப்புறமா இந்த ரெட் ரோஸ் நிறைய மொட்டை வச்சிருக்கு, ஒரு 5 மொட்டு பக்கத்தில் வச்சிருக்கு. இதுவும் அடுக்கடுக்காக பூக்குற ஒரு 5-6 மொட்டு பக்கத்தில் வச்சிருக்கு, பார்க்கலாம். அப்புறமா ஆந்திரா பன்னீர் ரோஸ் நேற்று லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதனால் பறிக்கல. ஆனால் இன்றைக்கி நல்லா விரிஞ்சிடுச்சு, 3 பூக்களும் அவ்வளோ அழகாக பூத்துருக்கு, 3 பூவும் ரொம்ப விரிஞ்ச அப்புறமா. இது லைட்டாக விரிஞ்சிருக்கு, நாளைக்கு தான் நல்லா விரியும், பார்த்துக்கலாம். இந்த ஒரு பூவையும் விட்டுலாம். அப்புறமா பிரிட்டிஷ் குயின் எவ்வளோ அழகாக இருக்குது. ஐயோ, இந்த பூ மொத்தமாக செடி மொத்தம் பூ தான், பறிக்கவே இல்லை, அப்படியே எல்லா பூக்களும் அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு அழகாக இருக்குது. இது ஒரு 4 நாள் ஆயிடுச்சு இந்த பூ, பார்த்தீங்களா, கொட்டாமலே இருக்குது, ரொம்ப ஒயிட்டாக இருக்குது. மற்றதெல்லாம் பிங்கும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இருக்கா, அழகாக இருக்குது இல்லையா பூக்கள். எல்லா நாளும் பார்க்குறதுக்கு இந்த மிட் நைட் ப்ளூ ஒவ்வொரு அழகாக தெரியும், ஒவ்வொரு நாளும் பூக்கிற ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு அழகு, அப்படி அழகாக இருக்குது இந்த midnight blue. British queen உளறிட்டேன், British queen அழகாக இருக்குது. அப்புறமா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ், இது வந்து நேற்று ஈவினிங்கே விரிஞ்சிடுச்சு, இது கொட்டிரும். கொட்டுற ஸ்டேஜில் தான் இந்த ரொம்ப டார்க் கலரில் மாறும். இது இன்னைக்கு விரிஞ்சது, இதுதான் டபுள் ஷேடில் இருக்குது பார்த்தீங்களா, இது இன்னைக்கு விரிஞ்சது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லையா, அழகாக இருக்குது. டபுள் ஷேடில் இருக்கிறதுன்னா இன்னைக்கு விரிஞ்சது. ரொம்ப டார்க் கலரில் மாறிடுச்சு அப்படின்னா இது ஒரு 2 டேஸ் ஆனால் தான் இந்த மாதிரி மாறும். அதுவும் உடனே கொட்டிடும், இது ரொம்ப நாள் நிற்காது, ஒரு 2 டேஸ் தான் உடனே கொட்டிடும். அப்படி தான் இருக்கும் இந்த ரெண்டு பூக்கள் பார்க்குறது. வித்தியாசம் இருக்குது, ஒரே பிளான்ட்டில் ரெண்டு வித்தியாசமான பூக்கள் பார்த்தீங்களா, அழகாக இருக்கு இல்லையா. அதுக்கு பாருங்கள், கொட்டிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, கொட்டிடும். நான் பறிச்சோடனே கொட்டிடுச்சு. எல்லா பூக்களுமே இன்றைக்கி ரெட் ரோஸ் தான், கை நிறைஞ்சிருக்கிறது எல்லாமே ரெட் ரோஸ் தான். அதுவும் அந்த பெரிய ரோஜா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சென்டரில் இருக்க பெரிய ரோஜாக்கள் எல்லாமே ரெட்டாகவே கை நிறைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.